தமிழ் மொழியின் கிளைமொழிகள். தொல்காப்பியர் வழக்கும் செய்யுளும் ஒப்ப நாடி இலக்கணம் எழுதியதாக தெரிவித்திருக்கிறார். செய்யுள் என்பது தமிழ் மொழியில் வழங்கிய எழுத்து வடிவம் பெற்ற இலக்கிய இலக்கணங்களை குறிக்கும். வழக்கு என்பது பேச்சு வழக்கை குறிக்கும். இப்பேச்சு வழக்குகளே கிளைமொழிகளாக உருவாகக்கூடியவை. கிளைமொழிகள் என்பது ஒரு குறிப்பிட்ட பேச்சு மொழியின் வகையை குறிப்பதாகும். தனிப்பட்ட ஒவ்வொரு பேச்சிலும் ஒரு சில தனிக்கூறுகள் நிலவுகின்றன. ஒரு தனிமனிதர் பேசும் பேச்சு வழக்கை டயலாக் என்று அழைப்பர். இதனை தனிமனித பேச்சு வழக்கு என்பர். பல தனிமனித பேச்சு வழக்குகள் கிளைமொழிகளை உருவாக்கும். பல கிளைமொழிகள் சேர்ந்து புதிய ஒரு மொழியை உருவாக்கும் என்கின்றனர் மொழிநூலார். பொது மொழியோடு பெரும்பாலும் ஒத்து சிறுபான்மை இடத்திற்கு வேறு பேசும் குழுவினருக்கு ஏற்ப வேறுபடும் திரிபு மொழியை தமிழர் தொல்காப்பியர் காலந்தொட்டு உணர்ந்திருக்கின்றனர். தொல்காப்பியர் திசைச்சொல் என்று குறிப்பது கிளைமொழியை சுட்டுவதாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். சங்கத்தமிழிலேயே கிளைமொழி கூறுகள் தோன்றியுள்ளன என அறிய வருகிறோம். தென்பாண்டி நாட்டார் ஆவினை பெற்றம் என்றும் சோற்றை சொன்றி என்றும் வழங்கினர். குடநாட்டார் தாயை தல்லை என்றும் தந்தையை அச்சன் என்றும், பூழி நாட்டார் சிறுகுளத்தை பன்றி என்றும், பன்றி நாட்டார் அருவா நாட்டாரும் வயல் என்பதை சேய் என்றும் சிறுகுளத்தை கேணி என்றும், அருவா வடதலை நாட்டார் புலியை எகின் என்றும், சீத நாட்டார் தோழனை எழுவன் என்றும் தோழியை இகுளை என்றும், மலை நாட்டார் நீரை வெள்ளம் என்றும், புனல் நாட்டார் தாயை ஆய் என்றும் வழங்கினர் என்று இலக்கண இலக்கிய உரை வாயிலாக நாம் அறிகிறோம். இச்செய்திகள் பழந்தமிழில் கிளைமொழி கூறுகள் இருந்தன என்பதை காட்டுவனவாகும். மேலும் தமிழை செந்தமிழ், கொடுந்தமிழ் என்று பாகுபாடு செய்திருக்கின்றனர். இவற்றை காணும் பொழுது தமிழில் கிளைமொழி இருந்தது என்பதை உணர முடிகிறது. தொல்காப்பியர் 12 வட்டார கிளைமொழிகளையும் உரையாசிரியர்கள் செந்தமிழுடன் கொடுந்தமிழ், சான்றோர் வழக்கு, குழுக்குறி, தொழில் பற்றிய வழக்கு என பல நிலைகளில் வழங்கி வந்த பேச்சு மொழிகளையும் எடுத்துக் கூறியிருப்பதை காண்கின்றோம். கல்வெட்டு தமிழிலும் கிளைமொழிகளைப் பற்றி அறிகிறோம். தின் என்கின்ற வினை வடிவம் துண்ண என வழங்குகிறது. ஒன்று என்கின்ற வடிவம் ஒன்னு என்றும், கொன்று என்கின்ற வடிவம் கொன்று கொன்னு என்றும் மாறி வருவதை திருநெல்வேலி மாவட்ட கல்வெட்டுக்களில் நாம் காணுகின்றோம்.
பன்றி என்பதை பண்ணி என்றும், மேற்கு என்பதை மேற்கு என்றும், தெற்கு என்பதை தெக்கு என்றும், விரிகிற என்கின்ற சொல்லை விக்கிர என்றும், கோவை கோர்வை என்றும், சேவை சேர்வை என்றும், சீமை சீர்மை என்றும் பேச்சு மொழிகள் மாறி மாறி வழங்குவதை காண்கின்றோம். டாக்டர் கபில் சிபல் தமிழின் கிளைமொழிகளை ஆராய்ந்தார். அவற்றை 4 பிரிவாக பகுத்தார். ஒவ்வொரு கிளைமொழி பிரிவுக்கும் பல உட்கிளை மொழிகள் உள்ளன என்றும் அவற்றை வருங்கால கிளைமொழி ஆய்வே முடிவு செய்ய வேண்டும் என்ற கருத்தினை தெரிவித்திருக்கிறார். இலங்கை தமிழை ஒரு தனி பிரிவாக்கியே சொல்லியிருக்கின்றார். கபில் சிபலபில் கருத்தை ஏற்று கிளைமொழிகளை ஆராய்ந்தவர்கள் தமிழகத்தில் பேசப்படும் கிளைமொழிகளை 4 பிரிவுக்குள் அடக்கி காட்டுவர். தமிழகத்தில் வட்டார கிளைமொழிகளோடு சமூக கிளைமொழிகளும் தொழில்சார் பேச்சுமொழி வழக்குகளும் இருந்தது என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். வடக்கு கிளைமொழி, மத்திய கிளைமொழி, மேற்கு கிளைமொழி, தெற்கு கிளைமொழி என்று நான்காக பிரித்து காட்டுவர். வடக்கு கிளைமொழி. இம்மொழி வழங்கும் பகுதி சென்னை, காஞ்சிபுரம், வேலூர் மாவட்டங்களை உள்ளடக்கியதாகும். உருது மொழி பேசும் ஆற்காடு நவாபுகளும் தெலுங்கு மொழி பேசும் அரசர்களும் ஆண்டதால் இக்கிளை மொழியில் அவ்விரு மொழி தாக்கத்தால் உருது சொற்கள், தெலுங்கு சொற்கள் ஆகியன இடம்பெற்றுள்ளன. ழகர ஒலி யகரமாகவும் ளகரமாகவும் ஷகரமாகவும் மாறி இக்கிளை மொழியில் வழங்கி வருகிறது. இக்கிளை மொழியை யகர கிளைமொழி என்று கூட அழைப்பர். ழகரம் யகரமாகிறது. கழுதை கைத, கிழவி கெய்வி, பழம் பயம். ழகரம் லகரமாவதற்கு வாழை வாழை. ழகரம் ஷகரமாவதற்கு இழுத்து இஸ்து என்று வரக்கூடிய சொற்களை நாம் பார்க்கின்றோம். நிகழ்கால உருபு மாற்றங்களாக இருக்கிறது என்பதை கீது, கிழிகிறது என்பதை கீது அப்படின்று சொல்லக்கூடிய ஒரு நிலையை நாம் பார்க்கின்றோம். சில சொற்கள் கொத்தா சின்னம்மா, மூஞ்சி முகம், வாராவதி பாலம், அப்பாலே பிறகு, பஜாரு கடைத்தெரு, கொசுரு இலவசம், நைனா அப்பா, துட்டு பணம் என்று வடக்கு கிளை மொழியில் பிற மொழி சொற்கள் உருது சொற்களும் காணப்படுகின்றன. மத்திய கிளைமொழி தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை பகுதிகளில் வழங்கும் பேச்சு தமிழை மத்திய கிளைமொழிகள் என்று சொல்லுவார்கள்.
ழகர ளகர ழகர ஒலிகளில் வேறுபாடற்ற நிலைமை இங்கே காணப்படுகிறது. இதனை ழகர கிளைமொழி என்று அழைப்பர். இதுபோல் ரகர ரகர வேறுபாடு இல்லை. ரகரம் இரட்டித்தால் தகர ஒலியாக மாறும். கரி கரி, ஆறு ஆறு, சோற்றுப்பானை சோத்துப்பானை. க வாக மாறும். போக போவ. கல் என்கின்ற பன்மை விகுதி ஓ விகுதியாக மாறும். மாடுகள் மாடுவோ, ஆடுகள் ஆடுவோ. இன்னும் சில சொற்கள் எம்பளது என்பது என்பதை எம்பளது, தேங்காய் ஓட்டை கொட்டாஞ்சி என்றெல்லாம் அழைப்பார்கள். ஊட்டி குரல் வளை, குந்து உட்கார், அப்புறோ அதன் பிறகு, கேவுரு கேழ்வரகு என்றெல்லாம் வரும். மேற்கு கிளைமொழி என்பது கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம், தர்மபுரி, நீலகிரி மாவட்ட பகுதிகளில் பேசப்படுகிற பேச்சு தமிழை மேற்கு கிளைமொழி என்று அழைப்பர். இம்மாவட்ட பகுதிகள் சிலவற்றில் கன்னடம், தெலுங்கு, மலையாளம் பேசுவோர்கள் வாழ்கின்றனர். நீலகிரி பகுதியில் தோடர், கோத்தா, இருளர், பணியர், கசபர், காட்டு நாயக்கர், முள்ளுக்குறும்பர் முதலான பழங்குடி மக்கள் வாழ்கின்றனர். தமிழில் உள்ள ழகர ளகர லகரமாக ஒலிக்கும் நிலை இப்பகுதியில் உண்டு. அதனால் இதனை லகர கிளைமொழி என்று அழைப்பர். கொங்கு தமிழ் என்றும் கூட கூறுவர். நகரம் நகரமாவதும் நகரம் நகரமாவதும் ழகரம் லகரமாவதும் லகரம் ழகரமாவதும் சகரம் ஷகரமாவதும் பேச்சு தமிழில் திரிந்து ஒலிக்கப்படும். எனக்கு எனக்கு, பெண் பெண்ணு, கழுதை கழுத, கவலை கவலை, சாப்பாடு சாப்பாடு என்றெல்லாம் வரும். கொங்கு நாட்டு தமிழில் இங்க என்கின்ற விகுதி மிகுதியாக வரும். ஏனுங்க, பார்த்தமுங்க, போனோமுங்க, சொன்னோமுங்க என்றெல்லாம் இங்க என்கின்ற விகுதி மிகுதியாக வரும். ஆறாம் வேற்றுமை உருபு அது. இதற்கு பதிலாக இன்ற என்ற உருபு வரும். எனது வீடு என்பதற்கு பதில் என்ற வீடு, என்ற வீடு என்றெல்லாம் வரும். என்ற துணி, என்ற வீடு என்றெல்லாம் வரும். இன்னும் சில சொற்கள் ஈச்சலு ஈசல், மறுகாலி மீண்டும், துண்டி தடியான, கொடிக்காயி நிலக்கடலை, முற்றம் என்பதற்கு பட்டிச்சாலே, பனையோலை என்பதற்கு ஆக்கே என்றெல்லாம் அழைப்பர்.
தெற்குக் கிளைமொழி. மதுரை, இராமநாதபுரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் வழங்கும் பேச்சு வழக்கினை தெற்குக் கிளைமொழி என்று அழைப்பர். மலையாள மொழியின் செல்வாக்கால் கன்னியாகுமரி தமிழ் ஒரு புது கிளைமொழி போல் தோன்ற வாய்ப்பு உள்ளது. ஈழத்தமிழுக்கும் நாஞ்சில் நாட்டுத் தமிழுக்கும் ஓர் ஒற்றுமை உண்டு. ழகர ளகர ஒலிக்கப் பெறுகின்றது. ழகரம் லகரமாக ஒலிக்கப் பெறுகிறது. வாழைப்பழம் வாழப்பழம். வச்சிக்கொண்டு என்பது மூன்றாம் வேற்றுமை உருபாக வருகின்றது. கத்திய வச்சு அடித்தான், கத்திய கொண்டு வெட்டினான் என்றெல்லாம் மூன்றாம் வேற்றுமை உருபாக மாறுகிறது. செட்டிநாட்டிலே பந்தல் என்பது அமங்கல வழக்கு. கொட்டகை என்பதுதான் மங்களச் சொல். இன்னும் சில சொற்கள். ஈரங்காய், வெங்காயத்தை ஈரங்காய் என்றும், படப்பு வைக்கோல் போர் என்றும், அக்குள் என்பதை கம்புக்கூடு என்றும், கரி என்பதை வெஞ்சனம் என்றும், மண்ணெண்ணெயை சீமத்தண்ணி என்றும், ஏரியை கம்மா என்றும் அழைக்கப்படுகிறது. தமிழ்நாட்டு கிளைமொழிகளாக சமூக கிளைமொழிகளும் தொழில் வழி பேச்சு வழக்குகளும் உள்ளன. பிராமணர் பேச்சு மொழியில் வடமொழி கலப்பு மிகுதியாக உள்ளது. இஷ், இஷ், ஹ, ஹிஜ் ஒலிகள் இவர்கள் பேச்சு மொழியில் மிகுதியாக காணப்படும். ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் பேச்சுத் தமிழில் ஐ, அல் என்று உச்சரிக்கப்படுகிறது. செய்கின்ற தொழிலால் பேச்சு வழக்கு மாறுவதை வணிகர், மீனவர், உழவர் முதலானவர்கள் பேச்சு வழியாக அறியலாம். இவ்வாறு தமிழில் வட்டார கிளைமொழிகளும் சமுதாய கிளைமொழிகளும் தொழில் வழி உருவாகிய பேச்சுத் தமிழ் வடிவங்களும் இருப்பதைக் காண்கின்றோம். இவற்றை தமிழ்க் கிளைமொழிகள் என்று கூறலாம். தமிழ் மொழி ஆய்வுக்கு இக்கிளைமொழி ஆய்வுகள்தான் பெரிதும் துணை செய்கின்றன என்று சொல்லலாம்.